அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபுவன். எங்களுடைய இந்த முள்ளி ஃபெஸ்டுடைய எனது பார்வை அரசியல் தேர்தல் களம் நிகழ்ச்சியிலே இன்று களம் இறங்கி களத்தில் இறங்கியிருக்கின்றார். எங்களுடைய நிகழ்ச்சிக்கு நேர்காணலுக்கு வந்திருக்கின்றார் கௌரவ மதிப்புக்குரிய பேராதனை பல்கலைக்கழகத்தின் அரசியல் துறை, அரசியல் மற்றும் விஞ்ஞான துறையிலே முதுமானி பெற்று பட்டம் பெற்ற எங்களுடைய கௌரவ மதிப்புக்குரிய ரியால் அவர்கள் இணைந்திருக்கின்றார். அஸ்ஸலாமு அலைக்கும் ரியால் அவர்களே.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம்.
உங்களுடைய அதாவது தற்போது நாட்டில் அரசியல் தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கின்ற நிலையிலே மக்கள் அரசு அதாவது தேர்தலை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள், ஜனாதிபதி தேர்தலா பொது தேர்தலா என்று. இது சம்பந்தமான உங்களுடைய உங்களை அழைத்திருக்கின்றோம். எதிர்வரும் காலங்களில் தேர்தலில் பொது வேட்பாளராக யார் களமிறங்குவார் என்று நம்பிக்கை உங்களுக்கு இருக்கின்றது?
உண்மையிலே ஒரு நல்ல ஒரு கேள்வி. இந்த தற்காலத்துக்கு ஏற்ற ஒரு கேள்வியை எங்களுடைய ஊடகவியலாளர் கலீம் அவர்கள் கேட்டிருக்கிறீர்கள். அதற்காக நான் உங்களுக்கு இந்த இடத்துல என்னை அழைத்ததற்காக முள்ளி ஃபெஸ்ட் ஊடாக உங்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். உண்மையில இந்த தேர்தல் வந்து மிகவும் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில், இலங்கை அரசியலில் மிகவும் இக்கட்டான, இதுவரைக்கும் இலங்கை அரசியலில் அல்லது இலங்கை வரலாற்றில் தேர்தல் ஒன்று நட நடக்க முடியாத, நடந்து கொண்டிருக்கின்ற, நடக்க இருக்கின்ற தேர்தல் இதுவரைக்கும் நடந்த தேர்தலை விட வித்தியாசமான ஒரு தேர்தலை என்று எங்களுடைய மக்கள் எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றார்கள். உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த ஜனாதிபதி தேர்தல், அதைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபதாம் நடந்த பொது தேர்தலில் அமோக வரவேற்பை, அமோக வெற்றியை எங்களுடைய பொது பல பொது பொது பெரமுன கட்சி, அதாவது மொட்டு சின்னத்தில் கேட்ட மஹிந்த ராஜபக்ச அவர்களுடைய கூட்டணி வெற்றி பெற்றதை உங்கள் எல்லோருக்கும் தெரியும். அதன் பின்பு ஏற்பட்ட கொரோனாவுடைய பாதிப்புகள், அது அதைத் தொடர்ந்து இலங்கையில் ஏற்பட்ட பொருளாதார தாக்கம் அல்லது பொருளாதார அனர்த்தம் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை இலங்கை அரசியலில் ஏற்படுத்தியிருந்தது. தவறான பொருளாதார கொள்கை, தவறான அணுகுமுறை, தவறான சில முடிவுகள், அரசியலில் அனுபவம் இல்லாத ஜனாதிபதி, இந்த ஒரு பார்வையில், ஒரு அரசியல் பார்வையில் தான் உங்களுக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வரைக்கும் இந்த பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து இலங்கை மக்கள் மிக பாரிய ஒரு பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்தார்கள், மிகப்பெரிய அனர்த்தங்களுக்கு முகம் கொடுத்தார்கள். கொரோனா, கொரோனாவை தொடர்ந்து இந்த பொருளாதார பிரச்சனை, இந்த பொருளாதார பிரச்சனையின் ஊடாக மக்கள் மிகவும் பாதிப்படைந்த, மிகவும் ஒருவேளை சாப்பிட முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு சென்ற, அதே போல அரச சேவைகள் முட முடக்கப்பட்டு அரச உத்தியோகத்தர்கள், அரச தொழிலாளிகள், அரச அரசாங்கத்தில் வேலை செய்கின்றவர்கள் வந்து மிகவும் பொருளாதார ரீதியாக பாதிப்படைந்த அந்த சம்பவத்தின் ஊடாகத்தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலின் பின்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஐந்து வருடங்களுக்கு பின்பு ஒரு ஜனாதிபதி தேர்தல் நடைபெற வேண்டும். அது யாப்பின்படி, அதாவது திரு யாப்பின் திருத்தத்தின்படி நடைபெற வேண்டும். அந்த தேர்தலைத்தான் நாங்கள் இப்போ முகம் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடுப்பகுதியில் எங்களுடைய தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இந்த நாட்டை பொறுப்பெடுத்திருந்தார். பொறுப்பெடுத்ததன் பின்பு இந்த நாட்டினுடைய பொருளாதார நிலைமை ஓரளவு சீராகி கொண்டு வருகின்ற ஒரு சூழ்நிலைகள் காணப்படுகின்றது. இது தொடர்பான பல கருத்தியல்கள், பல அரசியல், பொருளாதாரவியல், பொருளாதார பொருளியல் கருத்துக்கள், மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கின்றது. அதாவது வெளிநாடுகளிலிருந்து கடன் வாங்கி ஒரு ஒரு மாயை ஒன்றை உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதனுடைய பாதிப்பு பின்னால் ஏற்படுத்தப்படும் அல்லது நாட்டுடைய வளங்கள் விற்கப்பட்டு தான் இதெல்லாம் செய்யப்படுகிறது. அதே போல வெளிநாட்டு கடன்களை பெற்றுத்தான் இவர்கள் இவ்வாறு செய்கிறார்கள் என்ற ஒரு கருத்தும் ரணில் விக்ரமசிங்க அவர்களிடம் இருந்தாலும், ஏதோ ஒரு வகையில் நாடு மிகவும் மோசமான நிலையில் சென்று மனிதனை மனிதன் சாப்பிடுகின்ற நிலையை அடையக்கூடிய ஒரு சூழ்நிலையை இல்லாமலாக்கி இன்று ஏதோ ஒரு வகையில பொருளாதார பிரச்சனைகள் இருந்தாலும் மக்கள் மூன்று நேரமும் நிம்மதியாக வாழக்கூடிய, நிம்மதியாக தங்களுடைய தேவைகளை அன்றாட வேலைகளை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையை எங்களுடைய தற்போதைய ஜனாதிபதி உருவாக்கி இருப்பார் என்பது யாரும் மறுக்க முடியாத உண்மை. இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் தான் உங்களுக்கு தெரியும், மக்கள் விடுதலை முன்னணியினுடைய தலைவர் அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய ஆதரவு பெருகி இருக்கின்றதாக அரசியல் ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். என்னுடைய கருத்தும் அதுதான். அவர்களுக்கான தற்போது அவங்களுக்கு மூன்று அல்லது நான்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தான் இருக்கிறார்கள் என்று நான் நினைக்கிறேன். மூன்று தான் ஞாபகம் எனக்கு, நானும் தெரியல, மூன்று. இந்த மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்ற பொழுது இருந்த அந்த ஆதரவை விட ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இருந்த ஆதரவை விட அதிகமான மக்களுடைய ஆதரவு அதிகரித்திருப்பது உண்மை. அதே போல எங்களுடைய சஜித் பிரேமதாசா அவர்களுடைய அந்த தேவைகளும் இங்கு ஒரு முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகிறது. அவ்வாறான ஒரு சூழ்நிலையில் இலங்கையினுடைய பொருளாதாரத்தை வளர்ப்பதற்கான பல முன் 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 எடுப்புகள் எல்லாம் மேற்கொண்ட ஒரு சூழ்நிலையில் தான் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு அரசாங்கம் கலைக்கப்பட்டது. அதாவது எங்களுடைய சந்திரிகா அம்மையார், ஜேவிபி அனுரகுமார திசாநாயக்கனுடைய கட்சி எல்லாம் சேர்ந்து மிகவும் திட்டமிட்டு அந்த ஆட்சியை அவர்கள் கவிழ்த்தார்கள். கவிழ்த்து இனவாதங்களை கொண்டு வந்து ஆட்சியை பிடித்து அந்த ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்து மீண்டும் இலங்கையினுடைய பொருளாதாரத்தை அவர்கள் சீர்குலைத்த அந்த வரலாறை நாங்கள் பார்க்கலாம்.
அதே தவறை மீண்டும் எங்களுடைய மக்கள் செய்ய போகிறார்களா என்ற கேள்வி ஏற்படுகிறது. அன்று அதே எவ்வாறு இந்த நாடு பொருளாதாரத்தை முன்னோக்கி ஏற்படுத்தி கொண்டதோ, இன்று நீங்கள் ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு ரணில் விக்ரமசிங்க உடைய தலைமையிலான ஆட்சியினுடைய அந்த போக்கை சரியாக கணிப்பீடு செய்திருந்தால், அல்லது அந்த ஆட்சியை கலைக்காமல் இருந்திருந்தால், தொடர்ந்து இன்னொரு தரம் அவருக்கு ஆட்சி வழங்கியிருந்தால், இன்று நம்மளுடைய நாடு இருபது வருஷத்துக்கு பின் இப்பொழுது நம்ம தன்னிறைவு அடைந்த ஒரு நாடாக மாறியிருப்போம். மீண்டும் அதே முயற்சி அவர் செய்கிறார். ஆனாலும் நாங்கள் மீண்டும் சில பிழைகளை கூறி இப்பொழுது நாட்டை விற்கப் போகிறார், நாட்டு மக்கள் கடன் வாங்குகிறார் என்றெல்லாம் காரணம் காட்டி மீண்டும் மக்களை திசை திருப்பி நாங்கள் மீண்டும் இந்த ஆட்சியை அவருடைய ஆட்சியை தொடர முடியாத ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு வருவோமாக இருந்தால், நாங்கள் ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு இருந்து ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு வரைக்கும் உள்ள ஆட்சியை செய்த அதே தவறை மீண்டும் நாங்கள் செய்வதாக ஆகிவிடும். ஆகவே என்னுடைய கருத்து, ஒரு ஜனாதிபதி தேர்தல் வருமாக இருந்தால் உண்மையிலே மீண்டும் ஒரு முறை ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்தால் மட்டுமே இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை ஓரளவு ஸ்திரமான ஒரு நிலைக்கு கொண்டு வர முடியும். இந்த கடன்கள் எல்லாம் அடைத்து மீண்டும் நாட்டினுடைய பொருளாதாரத்தை ஒரு சுமூகமான சூழ்நிலை கொண்டு வரதுக்கான அவருடைய திட்டம் இருக்கிறது. அவருடைய கதைகள், அவருடைய கருத்துக்கள் எல்லாம் பார்க்கின்ற போது அவற்றை ஒரு பாரிய திட்டம் இருப்பதனை அவர் செய்து காட்டியதன் ஊடாக நாங்கள் விளங்கலாம். வெறுமனே கதைகள் மட்டுமல்ல, அவருடைய செயற்பாடுகளை நாங்கள் இந்த ரெண்டு மூன்று ரெண்டு வருடமாக அவர் செய்த செயற்பாடுகளை கொண்டு நாங்கள் கணிப்பீடு செய்யலாம். அவ்வாறு பெரும்பான்மை சமூகம் கணிப்பீடு செய்ய தவறுமாக இருந்தால் மீண்டும் அதே தவறை செய்வதாகத்தான் நான் பார்க்கின்றேன்.
கௌரவ மதிப்புக்குரிய எங்களுடைய இணைந்திருக்கின்ற நேர்காணல் இணைந்திருக்கின்ற ரியால் அவர்களே, உங்களிடம் நான் அடுத்த கேள்வியாக உங்களிடம் கேட்கின்றேன். தற்போது மக்கள் இருக்கின்ற நிலைமையில் மக்களுக்கு தேர்தல் தேவையா அல்லது அபிவிருத்தி தேவையா? மக்களுடைய குறைநர்களை தற்போது இருக்கின்ற ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தீர்த்திருக்கின்றார்களா என்பதை நான் உங்களிடம் கேட்கின்றேன். இது சம்பந்தமான கருத்துக்களை உங்களால் கூற முடியுமா?
என்னை பொறுத்தளவில் நான் சொல்லுவேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஏழாம் மாதம் வரைக்கும் இருந்த அந்த நாட்டுடைய நிலைமையை மாற்றி அமைத்திருக்கிறார்கள். அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இல்லை. உங்களுக்கு தெரியுமா, நான் ஒரு விஷயத்தை இங்கே சொல்ல வேண்டும். அதாவது அரச உத்தியோகத்தர்களுக்கு சம்பளம் வழங்கக்கூட வழி இல்லாத ஒரு சூழ்நிலையில் காணப்பட்ட ஒரு நிலைமையில் தற்போது அவர் பத்தாயிரம் சம்பளத்தை அதிகரித்திருக்கிறார். சம்பளமும் சரியாக கொடுப்பட்டு நேரத்துக்கு வழங்கப்பட்டு பத்தாயிரம் சம்பளம் அதிகரிக்கப்பட்ட அந்த இதை நான் சிறந்த உதாரணமாக உங்களுக்கு கூறுவேன். அதே போல நிறைய வர்த்தகர்களுடைய வர்த்தகங்கள் முடங்கப்பட்ட வர்த்தகங்கள் இன்று மீண்டும் புத்துயிர் பெற்றிருக்கின்றதையும் இங்கு நாங்கள் கூறலாம். அதே நேரம் ஏழை ஏழ்மையான மக்கள் ஒருவேளை சாப்பிடாதவர்கள் இப்போ ஓரளவாவது, நான் முழுமையாக அவர்கள் திருப்தி அடைந்தார்களா என்று நான் சொல்ல மாட்டேன், ஓரளவாவது சாப்பிடக்கூடிய ஏதாவது ஒன்றை செய்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை தற்போது காணப்படுகின்றது. இன்னொரு கேள்வி நீங்கள் இப்போ கேட்டிருந்தீர்கள், தேர்தல் ஒன்று தேவையா மக்களுக்கு அல்லது பொருளாதார வளர்ச்சி, அதாவது நாட்டுடைய அபிவிருத்தி தேவையா என்று கேட்டால், இதில் இரண்டு கருத்துக்கள் இருக்கின்றது. ஒன்று, நாட்டு ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய ஜனாதிபதியுடன் உள்ள பொறாமையின் காரணமாக, நான் கோபம் என்று சொல்ல மாட்டேன், பொறாமையின் காரணமாக பெரும்பான்மை சமூகம், ஏனென்றால் அவர் வந்து உண்மையாகவே சிறுபான்மை சமூகங்களுக்கு மிகவும் சிம்ம சொப்பனமாக இருப்பார். சிம்ம சொப்பனம் என்று சொன்னால் ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு, அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அவருடைய ஆட்சி காலங்களை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இருந்தால் சரியான சிறுபான்மை மக்களுடைய உரிமைகளை பெற்று சுதந்திரமாக தன்னுடைய கருத்துக்களை சொல்லி வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. இன்றும் அது காணப்படுகிறது, அன்றும் காணப்பட்டுச்சு. ஆனால் மற்ற ஆட்சியாளர்கள்ட்ட சிறுபான்மை மக்களுக்கான கருத்துக்கள் சொல்வதற்கான சுதந்திரங்கள் வழங்கப்படாத ஒரு சூழ்நிலை மத்தியில் தான் இவர் இந்த சுதந்திரத்தை வழங்குவது பெரும்பான்மை சமூகத்துக்கு சில பொறாமைகளை ஏற்படுத்தியிருக்கலாம். அவ்வாறானவர்களுக்கு ஒரு எலெக்ஷன் ஒன்று வேண்டும், ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மாற்ற மாற வேண்டும் என்ற கருத்துக்கள் இருக்கின்றது. அதே நேரம் நிறைய பெரும்பான்மையான நான் கண்டு கதைக்கின்ற பெரும்பான்மை சமூகம் ரணில் விக்ரமசிங்கவே மீண்டும் இந்த அரசியலை கொண்டு சென்றால் நல்லம் என்ற கருத்து இருக்கின்றது. ஆனால் பாராளுமன்ற தேர்தலை அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள் என்று நினைக்கின்றேன். ஏன்னா இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து இல்லை அந்த அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களை மாற்றம் வேண்டும் என்பதில் அவர்கள் கருத்துக்களை அந்த கரு வெறும் கவனி உன்னிப்பாக இருக்கிறார்களே தவிர ரணில் விக்ரமசிங்க வந்து மாற வேண்டும், எலெக்ஷன் ஒன்று வந்து ஜனாதிபதி எலெக்ஷன் ஒன்று வந்து மாற வேண்டும் என்பது இரண்டு பக்கமும் இருக்கின்றது. ஒன்று தொடர்ந்து அவர் இருக்க வேண்டும், இன்னொன்று அவர் போக வேண்டும் என்ற கருத்தும் இருக்கின்றது. ரைட், உண்மையிலே நல்ல இந்த காலத்துக்கு ஏற்ற ஒரு விடயத்தை இந்த முல்லிஃபெஸ்ட் ஊடகத்தினூடாக இதை நீங்கள் செய்கின்றீர்கள். அதற்காக எங்களுடைய பணிப்பாளர் ஹலீம் அவர்களுக்கு நாங்கள் விசேடமாக நன்றி செலுத்துகின்றோம். அவர் முல்லிஃபெஸ்டினுடைய பணிப்பாளராகவும் இந்த சமூகத்தினுடைய ஆர்வலராகவும் நான் நினைக்கின்றேன் சர்வதேச ரீதியில் மனித உரிமை சமவாயத்தினுடைய மிக முக்கியமான உறுப்பினர், ஒரு அங்கத்துவமாகவும் இருக்கின்றார்கள். பல அறிவுகள் ரீதியாக, சிந்தனை ரீதியாக பல இடங்களுக்கு போய்த்து பல கருத்துக்களையும் பல அனுபவங்களையும் பெற்று வருகின்ற அவருக்கும் இந்த முல்லிஃபெஸ்டை நீண்ட காலமாக இந்த முள்ளிப்பொத்தானையினுடைய ஒரு ஊடகம் என்றால் தடம் பதித்த ஒரு ஊடகமாக முல்லிஃபெஸ்ட் நிகழ்கின்றது. ஆக உங்களுடைய சேவை இன்னும் தொடர வேண்டும் என்று கேட்டு நான் விடைபெறுகின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.